வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ராசிமலை அறிவு திருக்கோயிலில் நடந்த ஒரு நிகழ்வை தான் இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறோம். குடியாத்தத்திலிருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் குரு ராஜபாளையம் என்ற ஊர் இருக்குது. அதுக்கு அருகில் தான் இந்த ராசிமலை அறிவு திருக்கோயில் இருக்குது. மிக அருமையான இயற்கை சூழலுடன் இருக்கிற இந்த இடத்துல இந்த அறிவு திருக்கோயில் அமைந்திருக்கு. இது கட்டப்பட்டு ஒரு 3 வருடம் ஆகுது. சமீப காலத்திலிருந்து தான் இங்கே மாதாந்திர நிகழ்வு நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை வெவ்வேறு பேராசிரியர்கள் இங்கே நம்ம அருள் தந்தை மகரிஷி அவர்களோட கருத்துக்களை இங்கே விளக்குறாங்க. இந்த அறிவு திருக்கோயிலை சுற்றியும் மலைகளும் மரம் செடி கொடிகளும் பார்க்குறதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்குது. பக்கத்திலே ஒரு சிறிய நீரோடை இருக்கிறதா சொல்கிறாங்க. கட்டட பணிகள்லாம் இன்னும் முழுமையாக நிறைவடைய வேண்டியிருக்கு. அன்பர்கள் இங்கேயே தங்கி மௌன நோன்பு இருப்பதற்கான கட்டட பணிகள்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. ஆழியார் அறிவு திருக்கோயில் போலவே இங்கே இயற்கை சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்பது அவர்களுடைய எண்ணம். சுற்றியும் மரக்கன்றுகள் வச்சுருக்காங்க. அது வளர்ந்ததும் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வேலூர், குடியாத்தம், ஆம்பூர், ஆற்காடு இது போல் அருகில் இருக்கிற ஊர்களில் இருந்து இங்கே நடக்கிற நிகழ்வில் அன்பர்கள் கலந்துக்கிறாங்க. இங்கேயே சமையல் கூடம் கட்டுவதற்கான பணிகள்லாம் நடந்துட்டு இருக்கு. பணிகள் அனைத்தும் விரைவாக நிறைவேறி அதிக அன்பர்கள் இங்கு மேன்மை அடைய வேண்டும் என்று இந்த காணொலியை காணும் அனைவரும் எண்ணத்தை போடுவோம். ராசிமலை அறிவு திருக்கோயில், அறிவறிய அறம் செழிக்க. வாழ்க வளமுடன். இப்போ நம்ம அறிவு திருக்கோயில் உள்ளே போய் அங்கே நடக்கிற நிகழ்வுகளை பார்க்கலாம்.
அறிவில் கருவாகி
ஓருலக பண்பாட்டு அரங்கம் அப்படின்னு பேர் சூட்டியிருக்காங்க. அரங்கத்துக்குள்ளே போகலாம்.
இருளை ஒளியாக்கி சுத்த வெளி தன்னில் இறையை உணருகின்ற தருணமா
நிறைய அன்பர்கள் கலந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அரங்கம். இன்று நடக்க போகிற நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குடியாத்தம் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை தலைவர் பேராசிரியர் கே. முருகவேல் ஐயா அவர்கள் தான் உரை நிகழ்த்த போகிறாரு.
மிகையினும் குறையினும் நோய் செய்யும் இந்த தலைப்பில் தான் வந்து இன்றைக்கி உரை நிகழ்த்த போகிறாங்க. பஞ்சபூதங்களோட ஏற்றத்தாழ்வு நம்ம உடலில் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்துதுன்றதை பற்றி தான் இந்த உரை வந்து இருக்க போகுது. இந்த விளக்க உரை வந்து அடுத்தடுத்து வரப்போகிற காணொலியில் வந்து நிறைய பகுதிகளாக வந்து வரப்போகுது. அவை அனைத்தையும் நீங்கள் கண்டு மேன்மையடைய Gudiyatham arivu thirukovil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து போட போகிற காணொலியெலாம் அறிவிப்பு உங்களுக்கு வரும். அடுத்ததாக வரப்போகிற காணொலியில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.